மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திருவிக நகர் தொகுதியில் பழுதுபட்டிருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 25 வார்டுகளை பற்றி இங்கே சொல்லியிருக்கிறார். திருவிக நகர் முழுவதும் என்ன இந்த அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு என்ன செய்திருக்கிறது? திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள 112.75 கிலோமீட்டர் நீளமுள்ள கழிவுநீர் குழாய்களில் 30.27 கிலோமீட்டர் நீளத்திற்கு 245 தெருக்களில் தற்போது பயன்பாட்டில் உள்ள 30 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த 150 மில்லிமீட்டர் விட்டமுள்ள கழிவுநீர் குழாய்களை 250 மில்லிமீட்டர் மற்றும் 300 மில்லிமீட்டர் விட்டமுள்ள குழாய்களாக மாற்றி தற்போது கழிவுநீர் கட்டமைப்புகளை மேம்படுத்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளன. மற்றும் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள 108.5 கிலோமீட்டர் நீளமுள்ள குடிநீர் குழாய்களில் 36.97 கிலோமீட்டர் நீளத்திற்கு 284 தெருக்களில் உள்ள துருப்பிடித்த சிட்டங்கட்டிய நிலுவையில் உள்ள 30 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான குழாய்களை மாற்றி புதிய குடிநீர் குழாய்கள் பதிக்கும் பணிகளும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் மற்றும் சிங்கார சென்னை திட்டத்தின் கீழ் மூலமாக விரைவில் தொடங்கப்பட உள்ளன. திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள 9 கழிவுநீர் உந்து நிலையங்களில் 38.58 கோடி மதிப்பீட்டில் 22 பழைய பம்புகளை மாற்றி அதிக குதிரை திறன் கொண்ட 10 HP முதல் 670 HP உள்ள புதிய பம்புகளாக கட்டமைக்க மேம்படுத்த பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. இந்த வருட இறுதிக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர் குறிப்பிட்ட தெருக்களை தாண்டியும் மற்ற தெருக்களுக்கும் புதிய குழாய்கள் அமைக்கின்ற பணி இந்த ஆண்டு வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு குடிநீரும் வழங்கப்படும், கழிவுநீரும் அகற்றப்படும். மோட்டார் பம்புகளும் புதிதாக மாற்றப்பட்டிருக்கிறது. புதிய பம்புகள் ஹார்ஸ் பவர் கூடுதலாகவும் ஆக்கி தரப்பட்டிருக்கிறது. எனவே திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து பணிகளும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக முடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய தொகுதி மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்கும் பணி நடைபெற்றிருக்கிறது. அந்த பணி இன்னும் கூடுதலாக்கப்படுமா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடத்தில் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவதல்ல, அதெல்லாம் அவுட் சோர்சிங் முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த பணியாளர்களை தொடர்ந்து அவர்களுக்கு அந்த பணி வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவராக மாற்றுவதற்காக ஒரு புதிய திட்டத்தை மத்திய அங்கே இருக்கின்ற Dalit Indian Chamber of Commerce and Industries என்ற நிறுவனத்தோடு, அந்த கூட்டுறவு சங்கத்தோடு நாமும் தொடர்பு கொண்ட நாமும் இணைந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர் போது உயிரிழந்த பணியாளர்கள் மற்றும் வாரிசுதாரர்கள் 39 நபர்கள், 48 தூய்மை பணியாளர்கள் மற்றும் 126 வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு முன்னுரிமை கொடுத்து மொத்தம் 213 நபர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்ற இயந்திரங்கள் வழங்கி இவர்களை தொழில் முனைவோர்களாக மேம்படுத்த மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூலம் பணிகள் வழங்கப்பட்டு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இயந்திரங்கள் செயல்பாட்டில் உள்ளது. இதன் மூலம் இந்த குடும்பத்தினருக்கு நிரந்தர வருமானமும் உறுதி செய்யப்பட்டு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் சமுதாய கௌரவத்தையும் மேம்படுத்த இந்த சிறப்பு திட்டம் வழங்கப்படுகிறது. இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக 7 ஆண்டு காலத்திற்கு அவர்களுக்கு வழங்குவதற்காக 500 கோடி ரூபாய் மானியமும் தமிழ்நாடு அரசு தருகிறது. தூய்மை பணியாளருடைய குடும்பம் மேம்படுத்த வேண்டும் என்று. அதோடு மட்டுமல்ல, இந்த பணியை அவர்களுக்கு நாங்களே இந்த துறையே எந்தெந்த இடத்தில் பணி இருக்கிறது என்ற அந்த பணியும் தந்து அதற்கான நிதியும் தந்து அந்த வண்டி வாங்குவதற்குரிய மானியமும் வண்டி வாங்குவதற்குரிய அந்த நீர் அகற்று இயந்திரம் வாங்குவதற்குரிய முழு தொகையும் அரசாங்கம் ஜாமீன் போட்டவர்களுக்கு வாங்கி தந்திருக்கிறது. இயந்திரமும் வாங்கி தந்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு வேலையும் தருகிறது, அதற்காக மானியம் தருகிறது. எனவே தூய்மை பணியாளருடைய குடும்பங்கள்லாம் இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக மாற்றுகிற இந்த அரசு மூலம் நடவடிக்கை எடுத்து கடந்த வாரம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்று அதை ஆய்வு செய்து வந்திருக்கிறார்கள். எனவே தூய்மை பணியாளர்கள் குடிநீர் வடிகால் நமது சென்னை மெட்ரோ வாட்டரில் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அந்த அரசு முழு ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறது. மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி வந்தபோது அரூர் பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி அறிவித்திருக்கிறார்கள். பேருந்து நிலையத்திற்கு நாங்கள் புதிய பேருந்து நிலையம் கட்டி நாங்களே அதை பார்வையிட்டு திறந்து வைத்து கொண்டு வந்திருக்கிறோம். மாண்பு உறுப்பினர் சொல்கிற பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே நகராட்சிகளிலே சட்டமன்ற உறுப்பினர்களும் அதனுடைய தலைவர்களெல்லாம் சொல்கிற போது எங்களுக்கு கழிவுநீரோடு அந்த கழிவுநீர் வாய்க்காலோடு சாலையை புதுப்பித்தர வேண்டும் என்று தான் இப்போது கோரிக்கை வந்திருக்கிறது. கடந்த ஆண்டு இந்த கழிவுநீர் மழைநீர் வடிகால்களை அமைப்பதற்காக இல்லாமல் சாலை மட்டும் போடப்பட்டது. இந்த ஆண்டு முழு திட்டங்களும் ஒவ்வொரு இடத்திலும் அந்த மழைநீர் வடிகாலையும் கழிவுநீர் வடிகால்களோடு சாலை அமைக்கின்ற பணி எடுத்திருக்கிறோம். எனவே இந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதம் நிதி ஒதுக்கின்ற போது அரூர் நகராட்சிக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முழு முயற்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரியகுளம் தொகுதிக்குட்பட்ட தேவதானப்பட்டி பேரூராட்சியின் மையப்பகுதியில் கழிவுநீரோடை செல்கிறது. அதை முழுமையாக சீரமைக்க அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன். தேவதானப்பட்டி பேரூராட்சி கழிவுநீரோடை முழுமையாக சீரமைக்கணும்.
தேவநாதம்பட்டி பேரூராட்சி கழிவுநீர்.
இல்லை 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 அன்பு உறுப்பினர்கள் அனைவருக்குமே தெரிவிப்பது, இந்த ஆண்டு தான் அதற்கான திட்டம். கடந்த ஆண்டு வெறும் சாலை மட்டும் போட சொல்லி அரசு உத்தரவு வந்தது. இந்த ஆண்டு ஒவ்வொரு இடத்திலும் கழிவுநீர் வாய்க்கால்களும் மழைநீர் வாய்க்கால்களும் அனைத்து பகுதியில் பேரூராட்சி நகராட்சிகளிலே முன்னுரிமை தந்து எடுக்கப்படும். அந்த பகுதியிலே தேவதானப்பட்டியும் முன்னுரிமை தந்து மாண்பு உறுப்பினர்கள் சொல்வதை ஏற்பாடு செய்து இந்த ஆண்டு எடுப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்படும். ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாகவும் சென்னை மாநகராட்சியை போட்டு மெட்ரோ வாட்டர் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 70 பேரூராட்சிகளிலே 20 கோடி 25 கோடி என்று ஓன் சோர்ஸ் அவருடைய சொந்த பகுதியிலிருந்து ஆழ்குழாய் கிணறு மூலமாக எடுக்கிற குடிநீர் தொட்டிகள் அமைத்து தண்ணீர் வழங்குவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னதை என் நினைவில் இருக்கிறது. கடந்த முறை இதை சொல்லியிருக்கிறீர்கள். இந்த ஆண்டு நிச்சயமாக அந்த ஆலங்குளம் பகுதி நிச்சயம் அந்த குடிநீர் வழங்குகிற திட்டம் எடுத்துக்கொள்ளப்படும், அதற்குரிய நிதி ஒதுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரூராட்சி தலைவர் அவர்களே, எனது பேராவூரணி பேரூராட்சியில் 4 ரோடுகளில் மழைநீர் வடிகால் வசதி செய்து தரப்படுமா மற்றும் பேராவூரணி பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி தரப்படுமா என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்துவதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. வருவாய் இருக்குமானால், மக்கள் தொகை கணக்கு சரியாக இருக்குமானால் பேரூராட்சியை நகராட்சியாக இந்த ஆண்டு 25 பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் பேரூராட்சியாக தரம் உயர்த்தவும் நகராட்சியாக தரம் உயர்த்தவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு சங்கடம் என்றால், ஏற்கனவே 490 பேரூராட்சிகள் ஏற்கனவே இருந்தது. இப்போது புதிதாக 25 பேரூராட்சிகளுக்காக அரசாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 25 நகராட்சிகளுக்கு பதிலாக 25 பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே பேரூராட்சியில் பணியாற்றுகின்ற அரசு அலுவலர்கள், நீங்கள் பேரூராட்சியை குறைத்து நகராட்சியாக உயர்வு போட்டுவானால் எங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு அதனுடைய ப்ரொமோஷன் எல்லாம் குறையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதையும் தக்க ஆராய்ந்து அவருக்கு தேவையான நகராட்சியாக தரம் உயர்த்துவதிலே மக்கள் தொகை 15,000க்கு மேல் இருக்குமானால், வருமானமும் இருக்குமானால் அது தரம் உயர்த்துவதிலே எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை. அதை ஆராய்ந்து நிச்சயமாக அது செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவைத் தலைவர்களே, சேலம் மாநகராட்சிக்கு மட்டும் இந்த பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேல் வளர்ச்சி திட்டம் செயலாற்றப்பட்டிருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம், புதிய குடிநீர் திட்டம், புதிய அங்கே இருக்கிற ஏரிகளை சீரமைத்து ஏரிகளையும் சீரமைத்து கொடுத்திருக்கிறோம். புதிய குடிநீர் திட்டம் புதிதாக கிராமங்கள் தோறும் கொண்டு வந்து கூட சேலம் மாவட்டத்தில் உள்ள எத்தனை பகுதியிலும் செய்திருக்கிறோம். எனவே கழிவுநீர் அகற்றுகிற தண்ணீர் தேங்கி கழிவுநீர் அகற்ற பகுதி என்று சொன்னால், குறிப்பிட்டு சொன்னால், இந்த ஆண்டு நான் ஏற்கனவே சொன்னது போல முன்னுரிமை தந்து சேலம் மாநகராட்சியிலே நீங்கள் சொன்ன அந்த 4 வட்டங்களிலே அதை எடுத்துக்கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படும். கடிதம் கொடுத்தீர்களானால் அதை பற்றி மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக்.
மாண்புமிகு உறுப்பினர் சவுந்தரராஜன். சவுந்தரபாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, லால்குடி நகராட்சிக்கு பாதாள சாக்கடை வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரிடத்தில் கடிதம் கொடுத்துள்ளேன். அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்திலும் இந்த பணியை செய்து தர பரிந்துரை செய்துள்ளேன். இந்த பணியை செய்து கொடுக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, லால்குடி 4 தெருக்கள், தேரோடும் தெருக்கள் 4 தெருக்கள் மட்டும்தான் கொஞ்சம் அகலமான தெருக்கள். மற்ற இடங்கள்லாம் குறுகிய தெருக்களாக இருக்கிறது. இருந்து இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லால்குடிக்கு தாலுகா அலுவலகம், பத்திரப்பதிவு அலுவலகம், புதிய பேருந்து நிலையம், புதிய மார்க்கெட் என்று அனைத்து திட்டங்களும் வரப்பட்டிருக்கிறது. லால்குடிக்கு செய்வதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. என்னுடைய பழைய தொகுதி. எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்களை கலந்து பேசி அதற்கு எவ்வளவு நிதி ஏற்படும் என்பதை திட்டமாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதை தொடங்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.